கும்பகோணம் ஸ்ரீபுற்று மாரியம்மன் ஸ்ரீஅய்யனார் கோவில் மகாகும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நமஸ்தே ஜகதः சுபா.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் நகரம் டாக்டர் மூர்த்தி சாலை, திருவள்ளுவர் நகர், பெரியதம்பி நகர்களுக்கு இடையே எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீபுற்று மாரியம்மன் ஸ்ரீஅய்யனார் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று முடிவுற்ற நிலையில் மகா கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உட்பட நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்று ஸ்ரீ புற்றுமாரியம்மன் ஸ்ரீஅய்யனார் ஆலய கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராமவாசிகள் செய்திருந்தனர்.